நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி பரம கானானுக்கு செல்லுகிறதான அந்த யாத்திரையிலே அவர்கள் சந்தித்த அத்தனை பிரச்சனைகளையும் காரியங்களையும் தான் இன்று வரை, கர்த்தருடைய வருகை வரை இந்த பூமியிலே வாழ்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் பரம கானானுக்கு செல்லுகிற இந்த பயணத்திலே நாம் சந்திக்கிறது பிரச்சனைகள் இதுதான். ஆகவே தான் யாத்ராகம புஸ்தகத்தை நாம் மிக கவனமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். அதில் பதினாறாம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்களுடைய உள்ளத்திலே உள்ள ஜென்ம சுபாவம், ஆண்டவருக்கு பிடிக்காத சுபாவம் என்ன என்பதை நம்ம தியானிக்கிறோம். கடந்த வாரம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய உள்ளத்திலே காணப்பட்ட அபாயகரமான ஒரு குணம், ஆண்டவருக்கு பிடிக்காத குணம், முறுமுறுப்பு என்று பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய உள்ளத்திலே இருக்கிற மற்றும் ஒரு ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம், ஆண்டவர் அவர்களுக்கு மன்னாவை இப்பொழுது கொடுக்கிறார். ஒவ்வொரு நாள் காலையிலும் மோசே மக்கள்கிட்ட சொல்லு, காலையிலே போய் மன்னாவை பொறுக்கி கொள்ள வேண்டும். அப்படி காலையிலே போய் அந்தந்த நாளுக்கு உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேரோ அதற்கு ஏற்ற அளவுக்கு ஆகாரத்தை சேர்த்து கொள்ளுங்கள். என்னால் ஆண்டவருடைய பாலிசியே அன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும், அப்படித்தான் நம்மளை ஜெபிக்க சொன்னார். ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர் என்று பொருள். இந்த ஜனங்கள் அவர்கள்ட்ட இருந்த அடுத்த ஒரு குணம் கீழ்ப்படியாமை. சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. வாசிக்கலாமா? யாத்ராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாய் வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டார். மோசே சொன்னாரு, ஒரு ஒரு நாளுக்கு தேவையான ஒரு ஓமர் அளவு ஒரு தலைக்கு நீங்கள் பொறுக்கிக் கொள்ளுங்கள், அதை சமைத்து சாப்பிடுங்கள்.
காலை வரைக்கும் அதை மீதி வைக்க வேண்டாம்னா அடுத்த நாளுக்கு அடுத்த நாளுக்குரிய மன்னா உங்களுக்கு வந்துடும் சொன்னார். நம்மால் கேட்கல. நம்மளால சில சந்தேக பேர் வழி இருப்பான்ல, அவன் சொல்கிறான், மோசே சொல்கிறாரு, ஒருவேளை நாளைக்கு மன்னா வரலைன்னா சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம்? ஆனால் கொஞ்சத்தை மிச்சம் வச்சுக்கிடுவோம். காலையில் அது பூச்சி பிடிச்சி நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்றுள்ள ஆகாரம். இன்றைக்கும் கூட இந்தோனேஷியா போன்ற நெல் பயிர் வைக்கிற தேசத்தில் ஒரு விதமான அரிசி விளைவிக்கிறார்கள். அந்த நெற்பயிர்கள் தண்ணியிலே தான் நிற்கும். ஒரு வித்தியாசமான விவசாயங்க. அந்த நெல்லை அறுத்து கொண்டு வந்து அதை அரிசியாக்கி வீட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு நேரம் அரிசி எடுத்து சமைச்சா அந்த ஒரே நேரம் சாப்பிட்டு முடிக்கணும். அதில் மீதம் இருந்தால் தூர போட்டுருணும். அதை வைக்க முடியாது. அதை கஞ்சியாக வைக்க முடியாது. வச்சா கெட்டு போயிடும், ஒரு மாதிரி ஸ்மெல் எடுக்கும். இன்றைக்கும் உலகத்தில் அப்படிலாம் இருக்குது. ஒரு நேரம் தான், ஒரு நேரம் சமைச்ச சாப்பாடு. அப்படித்தான் ஆண்டவர் கட்டளை கொடுத்துருந்தார். அதே நேரத்தில் சொன்னார், ஆறாம் நாள், ஏன்னா மறுநாள் ஏழாம் நாள் ஓய்வு நாள். அதனால் நீங்கள் ஆறாவது நாள் இந்த மன்னாவை நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது டபுள் மடங்கு. ஒரு வீட்டுக்கு அஞ்சு ஓமர், அஞ்சு பேர் இருக்கீங்க, அஞ்சு ஓமர் எடுத்துனா பத்து ஓமர் எடுத்து வச்சுடுங்கன்னார். அவர்கள் அதே மாதிரி எடுத்து வச்சாங்க. அது பூச்சி பிடிக்கலை, நாத்தம் அடிக்கலை. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள் பாக்கியவான். நீ கிறிஸ்தவர்களுக்கு எல்லாம் தெரியும். ஆலயத்தில் வருகிற அத்தனை பேருக்கும் ஆண்டவரை பற்றி தெரியும். ஆனால் ஏன் அவர்களுக்கு மறுபடியும் நம்ம பிரசங்கம் பண்ண வேண்டி இருக்கிறது? அவர்களுக்கு தெரியாதையா நம்ம பேசி விடுகிறோம்? அவர்களுக்கு தெரியும். ஆனால் கீழ்ப்படியாமை, சொல் பேச்சு கேளாத தன்மை மனிதனுடைய இரத்தத்திலே இருக்கிறது. அந்த குணம் ஆண்டவருக்கு பிடிக்காத குணம். ஒபீடியன்ஸ், அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் பல நேரங்களிலே நம்மை உபத்திரவத்திற்குள்ளே வழி நடத்துகிறார், இடுக்கமான பாதையிலே நடத்துகிறார். எதற்கு தெரியுமா? கீழ்ப்படியா, முதலாவது கீழ்ப்படியாமை நமக்கு இருக்குதுங்கிறத நமக்கு காண்பிக்கிறதற்காக ஒரு சோதனையை நமக்கு வர பண்ணுகிறார். அதில் நாம் புரிந்து கொள்ளணும், எனக்குள்ளே கீழ்ப்படியாமை இருக்கு, நான் சொல் பேச்சு கேட்காத ஒரு தன்மை எனக்குள்ளே இருக்கு. ரொம்ப பேருக்கு தங்களுடைய குறைகளே தங்களுக்கு தெரியாது. வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் லவோதிக்கேயா சபையை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நீ தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயும் நிர்ப நிர்பாக்கியம் உள்ளவனாயும் இருக்கிறதை நீ உணராமல் நான் ஐஸ்வர்யவானன் என்றும் திரவிய சமணன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் நீ சொல்லுகிறாய்.
இவ்வளவு குறைகள் இருக்கிறது, அந்த குறை தெரியல. அதனால தான் தாவீது அரசர் பாவம் செய்த பிறகு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது சொல்றாரு, ஆண்டவரே மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். மறைவான குற்றங்கள், நிறைய தவறுகள் நமக்குள் இருக்கு, அது மறைவா இருக்கு, நமக்கே தெரியல. நாம யோக்கியன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நீதிமான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ளே பல ரகசிய பாவங்கள், ரகசிய சுபாவங்கள், ஜென்ம சுபாவங்கள் நமக்குள்ளே ஒளிந்திருக்கிறது. அந்த ஜென்ம சுபாவங்கள் நமக்கு, நாம் அறியாத காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது ஆண்டவர் பல நிகழ்ச்சியின் வழியாக, பல குடும்ப வாழ்வின் வழியாக நம்மை நடத்தி அந்த பிரச்சனை நமக்குள் இருக்கிறது என்பதை முதலாவது நமக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். ரெண்டாவது, அந்த பிரச்சனை அல்லது அந்த குணத்தை நாம் கண்டுகிட்டு கண்டுபிடிச்சி இது எனக்கு வேண்டான்னு சொல்லி மனம் திரும்பும் பொழுதும் அந்த குணம் நம்ம விட்டு போவதற்காகவே சில கடினமான பாதையிலே அவர் நடத்துகிறார். சிம்சோனுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. சிம்சோனுக்குள்ள இருந்த குறை சிம்சோனுக்கு தெரியாம இருந்துச்சு. அதை அவனுக்கு சொல்லி காட்ட வேண்டும். சிம்சோன், உன்கிட்ட இப்படி ஒரு குறை இருக்குது, இந்த குறை உன்னை அழித்து விடும் சொல்ல விரும்பினார் ஆண்டவர். எப்படி சொன்னார் பாருங்க. திம்னாத்துக்கு போறான், ஒரு பெண்ணை கண்டான், திருமணம் செய்கிறான். அந்த ஊர் வாலிபர்களுக்கு ஒரு விடுகதை போடுகிறான். அந்த விடுகதைக்கு அந்த வாலிபர்களுக்கு அர்த்தம் தெரியல. சிம்சோனுடைய மனைவியை பயமுறுத்துகிறார்கள், கொலை செய்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். எப்படியாவது உன் புருஷன்ட்ட கேட்டு அந்த பதிலை சொல்லுங்கிறாங்க. இவள் வந்து சிம்சோனை அலட்டுகிறாள். சிம்சோன்ட்ட ஆன்சர் என்னன்னு கேட்கிறா, சொல்ல மாட்டுறான். மறுபடி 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 அலட்டுறா. சிம்சோன்ட்டு இருந்த குறைபாடு என்ன தெரியுமா? ஒரு பெண் திரும்ப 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 தன்னை நச்சரித்தால் தன் இருதயத்தில் உள்ள ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுவான். ஆண்கள் ரொம்ப பேருக்கு இந்த பலவீனம் இருக்கிறது, இந்த மறைவான குற்றம் இருக்கிறது. அவ அலட்டி அலட்டி கேட்டுக்கிட்டே இருந்தபோது ஒரு கட்டத்தில் அவன் வந்து தன் மனைவியினிடத்துல ஓட்ட சொல்லாமல் என்னத்துன்னு சொல்லி அந்த பதிலை சொன்னான். அவ போய் அந்த பதிலை சொல்றா. அங்கே பிரச்சனையில சிம்சோன் மாட்டிக்கொள்ளுகிறான். ஆரம்ப காலம் இது ஆண்டவரே அனுமதித்த பிரச்சனை. அதனால் ஆண்டவர் உடனே அவனுக்கு துணை நின்று ஆயிரம் பெலிஸ்தர்களை அங்கே கொலை செய்யும் அளவுக்கு ஆண்டவர் அவனுக்கு பலனை கொடுத்தார், காப்பாற்றினார்.
இது தவறு இருக்குன்னு காமிச்சாச்சு. ஆனா சிம்சோன் அலர்ட் ஆகல. நேர தெலீலாளுடைய மடியிலே கிடக்கிறான். அங்கேயும் அங்கிருந்த மனிதர்கள் தெலீலாளை பிடித்தார்கள். உன் கணவன்கிட்ட கேட்டு சொல்லு, அவன் பலம் எதிலே இருக்கிறது என்று. அவள் அலட்ட ஆரம்பித்தாள். அதே குணம் அலட்டிக்கிட்டே இருக்கிறா. இவன் ஒவ்வொன்றா தப்பு தப்பா சொல்றான். அதை போய் அவன் சொல்றா, அவங்க அதே மாதிரி செய்கிறாங்க, அவன் அதில் தப்பிக்கிறான். அப்போமாது அவன் புரிஞ்சிருக்க வேண்டாமா? புரியலை. ஒரு கட்டத்தில் அவன் ரொம்ப அவனை அலட்டுனா அழுதா. ஒரு கட்டத்தில் அவன் சொன்ன இருந்து செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஆன்சரை அவட்ட சொல்கிறான். அவனுடைய முடிவு, அவன் அழிந்தான், மாட்டிக்கொண்டான். பெலிஸ்தருடைய கைகளிலே ஒரு கோமாளி போல மொட்டையடிக்கப்பட்டவனாய் அந்த பெரிய அரங்கத்தில் வித்தை காட்டி கொண்டிருந்தான். தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன். இன்றைக்கும் நிறைய பேர் பாருங்க, மனைவி அல்லது ஒரு பெண் திரும்ப திரும்ப அவனை அலட்டி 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 கேட்டா இருதயத்தில் ரகசியத்தை வைக்க வேண்டியவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். மூடன் தன் இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் வெளிப்படுத்த விரும்புகிறான். இதெல்லாம் மறைவான குற்றம். இந்த மறைவான குற்றங்களை ஆண்டவர் பல நிகழ்ச்சியின் வழியாய், நிகழ்வுகளின் வழியாய் அன்றாட டே டு டே லைஃப்ல நமக்கு வெளிப்படுத்துவார். மகனே, மகளே, உனக்கு இந்த குறை இருக்கிறது, நீ இந்த பாவத்தில் இருக்கிறா, உனக்கு இந்த ஒரு கெட்ட குணம் இருக்குது, அது வெளியில தெரியல, சமயத்தில் தெரியுது. சில அலுவலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகள்கிட்ட பவ்யமாக நடந்துக்கிடுவாங்க. மேல் அதிகாரிகள் திட்டுனாலும் சிரிச்சுக்கிட்டே கேட்பான். மேல் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப பவ்யமாக நடந்துக்கிடுவான். அவங்க என்ன நினைப்பாரு, சார் நல்ல மனுஷனாக இருக்காருயா, என்ன திட்டுனாலும் கேட்டுக்கிறாரியா, நல்ல ஆளாக இருக்காரியா அப்படின்னு சொல்லி அவங்க அவனை குறித்து கருத்து வைத்திருப்பார். ஆனால் அதே ஊழியர் தன்னை விட தனக்கு கீழாய் இருக்கிற ஊழியர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜென்ம சுபாவத்தை வெளிப்படுத்துவாங்க. பயங்கரமான ஆளாக இருப்பாங்க. அவங்க குணம் நல்ல குணமாகவே இருக்காது. அவ்வளவு ஒடுக்குவாங்க தனக்கு கீழே உள்ளவனை. ஆனால் தனக்கு மேலே உள்ளவங்ககிட்ட நல்லவ மாதிரி நடிப்பாங்க. மறைவான குற்றங்கள். அவர்கள் மோசேயினுடைய சொல் கேளாமல் தப்பு செய்தார்கள்.
நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாமை என்கிற மறைவான குற்றம் அது லேசில் வெளியில தெரியாது. கீழ்ப்படியாமை இருக்கான்னு முதல்ல நீங்க உங்களை சோதித்து பாருங்க. ஆண்டவர் பல நேரங்களிலே நம்முடைய உபத்திரவங்கள், நம்முடைய போராட்டங்கள் வரும்பொழுது நம்ம போராட்டத்தையே பார்க்குறோமே ஒழிய அது ஏன் வருகிறது, அதில் நான் என்ன ரியாக்ட் பண்ணுறேன், என்னுடைய ஜென்ம சுபாவம் என்ன, ஜென்ம சுபாவம் மாறாமலே எத்தனையோ வருடங்களாய் ஆவிக்குரிய சபையில் இருக்கிறேன், ஆண்டவரை நம்புறேன், விசுவாசிக்கிறேன், எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி வாழ்க்கையில் அதெல்லாம் இருக்காது. கீழ்ப்படியாமல் தான் இருப்பாங்க. வெளியே தெரியாது, பாஸ்டருக்கு தெரியாது, சபை கூட இருந்து ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தெரியாது, இந்த மனுஷனுக்குள்ள இப்படி ஒரு மறைவான குற்றம் இருக்கு அப்படின்னு. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சொல் கேளாமல் அல்லது கீழ்ப்படியாத ஒரு தன்மை நமக்கு இருக்கிறதா என்பதை கவனமாய் ஆராய்ந்து பாருங்கள். கீழ்ப்படியாமை ஆதி பெற்றோரிடத்திலிருந்து வந்த குணம் அது. அந்த கீழ்ப்படியாமை நம்முடைய ரத்தத்திலே இருக்கும். பிறந்த குழந்தைக்கு கூட கீழ்ப்படியாத தன்மை. பெற்றோர் சொன்னா கேட்காது, சாப்பாடு கொடுத்தா வேண்டான்னு சொல்லும், எல்லாத்துலேயும் பிடிவாதம் பிடிக்கும், அழும். பிறந்த குழந்தைங்க ஒரு வயசாயிருக்கு, நல்ல ஆகாரம் கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லுது, ட்ரெஸ்ஸை போட்டு விட்டா மாட்டேன்னு சொல்லுது. ஏன்னா அதுக்கு அது அனீசியா இருக்கும் போல. ஆனால் அதனுடைய உள்ள அர்த்தம் என்ன? ரத்தத்திலே கீழ்ப்படியாத தன்மை இருக்கிறது. அவன் தான் வளர்ந்து வர்றான் மாணவர்களா. ஆசிரியர்கள் சொன்னால் கீழ்ப்படிய மாட்டான். ஸ்கூலில் ஒரு ரூல்ஸ் போட்டால் அந்த ரூல்ஸுக்கு கீழ்ப்படிய மாட்டான். போகாதன்னா போவான், படின்னா படிக்க மாட்டான், போகாதன்னா போவான், செய்யாதன்னா செய்வான். சொல் கேட்கவே மாட்டான். என்ன வீட்டில் அப்பா அம்மா சொல்கிறத கேட்கறது இல்லை, அண்ணன் அக்கா சொல்கிறத கேட்கறது இல்லை, பெரியவங்க சொல்கிறத கேட்கறது இல்லை, சபையில் பாஸ்டர் சொன்னாலும் கேட்கறது. அப்படி ஒரு கீழ்ப்படியாத ஒரு தன்மை இன்றைக்கு மிக அதிகமாய் நமக்குள்ளே இருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ரெண்டு காரியத்தை ஆண்டவர் ஆரம்பத்திலே அவர்கள் வழியில் நடக்க துவங்கின முதல்லே சொன்னார். உனக்குள்ள முறுமுறுப்பு இருக்கு, பசியினால் அவங்கள வருத்தும் போது கண்டுபிடிச்சிட்டார். அவருக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியணும்னு நினைச்சார்.
ரெண்டாவது, அவர்கள் ஒரு காரியத்தை சொன்னா கேட்க மாட்டாங்க. கீழ்ப்படியாமல் அவர்கள் வனாந்தரத்திலே இறந்து போனார். கானானுக்குள் போக முடியும். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நித்திய ஜீவனை நான் சுதந்திரித்துக் கொள்ள நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், இந்த அதிகாரத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ரெண்டு காரியம், முறுமுறுக்காமல் இரு, கீழ்ப்படிய கற்றுக்கொள், கீழ்ப்படிய கற்றுக்கொள், கீழ்ப்படிய கற்றுக்கொள். ஆண்டவருடைய வார்த்தைகள் வரும்பொழுது அந்த வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து வாழ்ந்து பார். சின்ன சின்ன காரியங்களாய் நீ கீழ்ப்படிந்து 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 வா. கொஞ்ச நாள் ஒரு தீர்மானம் எடு. நான் எங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் நான் கீழ்ப்படிவேன். என்னை விட என் பிள்ளை சொன்னால் கூட நான் கேட்பேன், கீழ்ப்படிவேன். அப்படி கீழ்ப்படிஞ்சு பாருங்க. உங்களுடைய திருமண வாழ்வு கூட மிக இனிமையாய் மாறணும் அப்படின்னா, ஒருவேளை திருமணம் ஆகி ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கும், பத்து வருஷம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு உங்களுக்குள்ளே முரண்பாடுகள், கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியாமல் ஒரே வீட்டுக்குள்ளே க பிரிஞ்சு இருக்கிறீங்க. எத்தனை குடும்பங்கள் பிரிஞ்சு இருக்கிறீங்க. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நீங்கள் இணைந்து மகிழ்ச்சியாய் வாழ கணவன் மனைவி ரெண்டு பேருமே உட்கார்ந்து இந்த பதினாறாம் அதிகாரத்தை திரும்ப திரும்ப வாசித்து உங்களுக்குள்ளே இந்த குணம், இந்த ரெண்டு குணம் இருக்கான்னு நீங்க பாருங்க. அதில் குறிப்பா கீழ்ப்படியாமை. நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, கொஞ்ச நாளைக்கு என்ன சொன்னாலும் கேட்பேன், புரியுதோ புரியலையோ, அது சரியோ தவறோ, என் அறிவு அதை தவறுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் கீழ்ப்படிவேன். அவர் என்ன சொன்னாலும் கேட்பேன், அவ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அப்படி கீழ்ப்படிந்து கொஞ்ச நாள் இருந்து பாருங்க. பயிற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க. கீழ்ப்படிய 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 தேவனுடைய ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் யோர்தான் நதியை போல உள்ளே இறங்கி வரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் வந்திருக்கிறீர். எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர் நீர். எங்களை கானான் வரை வழிநடத்த வாக்கு கொடுத்தவர் நீர். பல விதங்களிலே எங்களோடு நீர் இடைப்பட்டு எங்களை வழிநடத்தி கொண்டே வருகிறீரப்பா. தேவையில்லாத காரியங்களை நாங்கள் முழுமையாய் விட்டுவிட, மறைவான குற்றங்களுக்கு எங்களை நீங்களாக்கி தப்புவிக்க நீர்களை நடத்துகிற எல்லா நெருக்கமான பாதைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளத்தில் உள்ளதை நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு எங்களை வருத்தப்படுத்தி சிறுமைப்படுத்தி நடத்துகிறீரப்பா. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.